தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த கான்டென்ட்டை பார்த்து முடிச்ச பிற்பாடு Gambhir எத்தனை பேர் கொட்டி தீர்க்க போறீங்கன்னு தெரியல. நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். India versus South Africa test தொடர சவுத் ஆஃப்ரிக்கா நம்ம கிட்ட இருந்து பிடுங்கிட்டாங்களா? அதாவது சொந்த மண்ணிலேயே நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளை அடிச்சு காய போட்டாங்களா? அது ஒயிட் வாஷ் வேற. சரின்ட்டு ஆறுதல் வெற்றி அடைகிற படலமா ஓடிஐ சீரீஸை மட்டும் நாம ஜெயிச்சிருந்தோம். ஆனால் அந்த சீரீஸில் rohit சர்மா, virat kohli இல்லைன்னா நம்ம நிலைமை யோசிச்சு பாருங்க. சொல்லுங்க ரைட்டு, ஒரு வழி ஆறுதல் பரிசு கிடைச்சிது. இப்போ கடைசியான கிரிக்கெட் தொடர்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு நாடுகளுக்கு இடையில T20 தொடர் போயிட்டு இருக்கு. 5 போட்டிகளை கொண்ட T20 தொடர். இல்லை மொதல் மேட்ச்ல இந்தியா ஜெயிச்சிருச்சு, ரொம்ப ஈஸியாக வின் பண்ணிட்டோம். செகண்ட் மேட்ச்ல நம்ம ஈஸியாக வின் பண்ணிடலாம் நினச்சி நம்ம ஆளுங்க கிளம்புறாங்களோ என்னவோ தெரியல, செம்மடி அடிச்சிருக்காங்க. நம்ம இல்லை, சவுத் ஆஃப்ரிக்கா நம்மள அடிச்சிருக்காங்க. 213 ரன்ஸுங்க, 4 விக்கெட்ஸ் இழந்து சரியான காட்டு காமிச்சாங்க. 214ன்ற டார்கெட்டை நம்ம சேஸ் பண்ணோம் பார்த்தீங்களா? ஆரம்பமே சம சறுக்கல். இந்த ஸ்டார் பிளேயர் இருக்காரு, பிரின்ஸ் பிரின்ஸ்னு எல்லாரும் அழைச்சிட்டு இருக்கமே, சுப்மன் கில்லு. இந்தியன் டீம்ல வர வர தேவையற்ற ஆணிகள் எண்ணிக்கை அதிகமாயிட்ட மாதிரி இருக்குங்க. அதில் அவரும் ஒரு புது வரவு ஆணியாக உள்ள சேர்ந்துருக்காப்புல. அவரை மட்டும் குறை சொல்ல நினைக்காதீங்க, போப்ப நிறைய பேரை பற்றி பேசுவோம். இந்த மேட்ச்ல இந்தியா எவ்வளவோ முக்கிய முக்கிய அடிச்சாங்க, முடியல. 162 மட்டும் தான் அடிக்க முடிஞ்சது. 51 ரன்கள் வித்தியாசத்தில் நம்ம தோத்துருக்கோம் சவுத் ஆஃப்ரிக்கா கிட்ட. அது வேர்ல்டு டிசர்வ் டீமுங்க சவுத் ஆஃப்ரிக்கா. பேட்டிங்ல பட்டையை கலப்புறாங்க, பவுலிங் வேற லெவலில் தரமா இருக்கு, ஃபீல்டிங் சூப்பராக பண்றாங்க. ஒரு டீம் எப்படி இருக்கணுன்றதை அந்த டீம் நம்மளுக்கு பாடம் எடுத்திருக்காங்க. இந்தியன் ஃபேன்ஸுக்கே இந்த விஷயத்த நான் சொல்றேன்னா உங்களுக்கே கோவம் வரலாம். ஆனால் சவுத் ஆஃப்ரிக்கா நம்மளை சாப்பிட்டாங்க, நம்ம இங்கே ஒத்துக்கிட்டே ஆகணும். கௌதம் Gambhir முகத்தெல்லாம் பார்க்கணும் அந்த மேட்ச்ல. நீங்கள் கோல்டன் டக்கு வேற யாரு? சுப்மன் கில்லு. எனக்கு புரியவே இல்லைங்க, இவருக்கு கிடைக்கிற வாய்ப்பு இந்தியன் டீம்ல வேற யாருன்னா ஒரு பிளேயர் கிடைக்குமா? அவங்க பயத்தில் இருப்பாங்க, இன்செக்யூரா ஃபீல் பண்ணுவாங்க ஒரு ஒரு வாட்டியும். இப்போ உதாரணம் Sanju Samson எடுத்துக்கோங்களேன். ஐயோ இந்த மேட்ச்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நம்ம ஸ்கோர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு பதட்டத்திலே ஆடுவார், விட்டுருவாரு. அடுத்த மேட்ச்லேயே வாய்ப்பு கிடைக்கும், எப்பா நல்ல வேளை திருப்பி வாய்ப்பு கொடுத்துருக்கான்னு பதட்டத்திலே ஆடுவார், ஒரு ஹாஃப் செஞ்சுரி கடந்துருவாரு. அதுக்கு அடுத்த வாய்ப்பு கிடைக்கிறப்ப செஞ்சுரி அடிப்பாருங்க. சஞ்சுவோட கரியர் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி தான் பல பிளேயர்ஸும் பதட்டத்துல இருப்பாங்க. பல பிளேயர்ஸ் இப்போ டீம்லேயே கிடையாது. ஆனால் இவருக்கு மட்டும் எவ்வளோ வாய்ப்புகள் பார்த்தீங்களா கில்லுக்கு? எப்படின்னே தெரியலங்க இவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸு. நம்ம பிசிசிஐ இந்த அளவுக்கு ஒரு பிளேயரை பேக் பண்ணி சத்தியமாக நான் பார்த்ததே இல்லைங்க. நான் கிரிக்கெட் பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து கில்ல அப்படி பேக் பண்ணுறாங்க. ஃபேவரட்டிசம் அப்படின்ற வார்த்தைக்கு ஒரு விளக்கம் வேணும் அப்படின்னா இதை பாருங்க. நேற்றுக்கு மேட்ச்சில் கோல்டன் டக்கு, மொதல் பால்லையே கில்லு காலி.
ரீசெண்டாக கவனிச்சிங்களா, இந்த வருஷமே முடிய போகுது. ஆனால் இது வரைக்கும் இந்த வருஷத்தில் ஸ்கையும் ஒரு ஹாஃப் செஞ்சுரி கூட அடிச்சதில்லை, கில்லும் ஒரு ஹாஃப் செஞ்சுரி கூட அடிச்சதில்லை. இந்த கொடுமையை பார்த்துட்டு இருக்கோம்ல. ஆக்சுவலாக இவர் முக்கியமான கேப்டன் T20 பொறுத்த வரைக்கும். அவர் அதர் கிரிக்கெட் ஃபார்மேட் சார்ந்த கேப்டனு. இது கேட்க கெத்தாக இருக்க மாதிரி தெரியுதுல, ஆனால் நம்பர்ஸை பாருங்க. 17 இன்னிங்ஸில் ஸ்கை வெறும் 201 ரன்ஸை மட்டும் தான் அடிச்சிருக்காப்புல. இன்னொரு பக்கம் சுப்மன் கில்லு வெறும் 263 ரன்ஸு, எவ்வளோ 14 இன்னிங்ஸில். காம்படிஷன் இந்த ரெண்டு பேருக்கு நடுவில் மட்டும் தான் ஹெவியாக போயிட்டுருக்கு. எனக்கு இந்த வைபவ் சூரியவன்ஷன் ஒரு பையன் இருக்கால, அந்த பையனில் பார்க்குறப்ப வயிற்றுச்சலாக இருக்குங்க. என்ன தெரியுமா அந்த பையன் சம்பவம் பண்ணியிருக்கான்? இந்த அண்டர் 19 ஏஷியா கப் இருக்கு பாருங்க, அந்த கிரிக்கெட் டோர்னமெண்ட்டில் UAE அணியை எதிர்த்து இந்திய அணி களமிறங்குச்சு. 95 பந்துகளில் 171 ரன்ஸு. அந்த 14 வயசு பையன் அடிச்சு பிறந்திருக்காங்க, 171 ரன்ஸு. அதுவும் அவன் வயசு 14, கரெக்டாக அதை மேட்ச் பண்ணுற மாதிரி 14 சிக்ஸர்ஸ் ஒரே மேட்ச்சில் சொல்கிறான். அந்த பையன் அந்த காட்டு காட்டுறான். இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க காட்டுற காட்ட நேற்று மேட்சை தோத்ததுக்கப்புறம் ஸ்கை பேசினாப்ல என்னென்ன சொன்னார்னா, எங்க நானும் கில்லும் நல்லா பேட் பண்ணியிருக்கணும், கில்லு நல்ல தொடக்கத்தை கொடுத்துருக்கணும், நான் நல்லா ரொம்ப நேரம் நின்று ஆடி இருக்கணும். ஆனால் ரெண்டு பேரும் அதில் ஃபெயில் ஆகிட்டோம். நாங்கள் எப்போ பார்த்தாலும் அபிஷேக் சர்மாவையும் நம்பிட்டு இருக்க முடியாதுல்ல, மற்ற பிளேயர்ஸும் ஒழுங்காக ஆடணும்ல அப்படின்னு ஒத்துக்கிறாப்புல யாரும் ஸ்கை. இதுக்கப்புறம் யாரை சொல்லி என்னங்க பிரயோஜனம், நானே எல்லாத்துக்கும் பொறுப்பு எடுத்துக்கிறேன், இந்த தோல்விக்கு நான் மட்டும் காரணம்ன்ற மாதிரி கடைசியில் சொல்லி முடிச்சாருங்க. அந்த மனுஷன் மனசுல இருந்த ஆதங்க வெளியே வந்துச்சு ஒரு வழியா, கில்லு சரியா பர்ஃபார்ம் பண்ணலன்ட்டு. இந்த வார்த்தை வெளியே வரதுக்கே ஒரு நாளாக இருக்கு பாருங்க. ஸோ எந்த அளவுக்கு கில்லை ஒட்டுமொத்த பிசிசியை பேக் பண்ணுறது நீங்கள் நல்லா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நேற்றுக்கு மேட்ச்சில் பார்க்குறப்ப இந்த ஃப்ரேம் பாருங்க ஜி மூவ்மெண்ட் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பின்னாடி யார் அமர்ந்திருக்கா தெரியுதா பெஞ்சில்? Sanju Samson. விளையாட உள்ள வாய்ப்பே கொடுக்கல, ஓரமாக உட்கார வச்சிருக்காங்க. Gambhirக்கு பின்னாடி அமர்ந்திருக்காருங்க. அவர் மனநிலை யோசிச்சு பாருங்க. கில்லு கோல்டன் டக்காய் வரும்போது சஞ்சு மனசுல என்னென்ன ஓடி இருக்கும். ஏன்பா என்ன விட்டுருந்தா நான் ஒரு ரன்னாச்சும் வச்சிருப்பேன், 0 டக்கு இதுக்கு அவரை வச்சிருக்கீங்கன்னா சஞ்சு மனசு ஒரு மாதிரி சஞ்சலப்பட்டிருக்கும் பயங்கரமா. இந்த ஸ்டாட்ஸை பாருங்க, இதை பார்த்துட்டு நீங்களே முடிவு பண்ணலாம் சஞ்சு எந்த வகையில கில்லை விட குறைஞ்சவர் அப்படின்ட்டு. இந்த ஸ்டாட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2024 T20 world cup இருக்குல்ல, அதுக்கு பிறகான T20 ஸ்டாட்ஸுங்க. இதில் சுப்மன் கில் 21 இன்னிங்ஸில் 506 ரன்ஸு, ஸ்ட்ரைக் ரேட் 136, ஹாஃப் செஞ்சுரி பார்த்தீங்கன்னா 2 அடிச்சிருக்காப்புல, செஞ்சுரி 1 கூட இல்லை. ஓகேவா? Sanju Samson எடுத்துக்கங்க, வெறும் 13 இன்னிங்ஸில் 417 ரன்ஸு, ஸ்ட்ரைக் ரேட்டை பார்த்தீங்களா 183, ஹாஃப் செஞ்சுரி அடிக்கலங்க. ஏம்பா தலைவன் கில்லு 2 அப்படின்னு யாருன்னா கொஞ்சம் நெஞ்ச தூக்கிட்டு வரீங்கன்னா 3 செஞ்சுரிஸ் பதிவு பண்ண ஒரு பிளேயர், 183 ஸ்ட்ரைக் ரேட்ல இருக்கிற ஒரு பிளேயர், அவரை நம்ம பெஞ்சில் உட்கார வச்சிருக்கோம்னா இதை விட கொடுமை வேறு என்னன்னு தெரிலங்க. Gambhir எடுக்கிற முடிவா இல்லை Gambhirக்கு மேலே யாருன்னா சொல்லி கில்லை மட்டும் தூக்கிடாத வைஸ் கேப்டனை கொடுத்து உட்காரவை அப்படின்னு யார் எடுக்கிற முடிவோ கட்சியில் பாதிக்கப்படுறது நல்ல டேலண்டட் பிளேயர்ஸ் தான். இதில் இன்னொரு தகவலோட அரசியல் புரசில் பேசப்பட்டு இருக்கு. இந்த BCCI ஒரு வருஷமும் கான்ட்ராக்ட் போடுவாங்க பார்த்தீங்களா, இந்த சென்ட்ரல் கான்ட்ராக்ட் ஆனுவல் கான்ட்ராக்ட்னு சொல்லிட்டு அந்த கான்ட்ராக்டில் A+ category இருக்கு பாருங்க, அதில் கில்லோட பேர் இந்த முறை இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கான். அப்படி மட்டமான ஒன்று இருந்துருச்சு ஃபேவரட்டிசத்தோட உச்சமாக இப்போதைய BCCI மட்டும் தான் பார்க்க முடியுமே.
Sanju Samson இவரை இது போல் செல்ஃபி போட்டோவில் மட்டும் தான் பார்க்க முடியுது, இல்லைன்னா பெஞ்சில் பார்க்க முடியுது. பேட்டை கையில் எடுத்து களத்துக்கு வர மாதிரிலாம் பெருசாக பார்க்கவே முடியல. வருண் கூட இருக்கிறதுனால என்னவோ அட்லீஸ்ட் இதுலாச்சும் தலைவர் முகத்தை காட்டுவோன்னு அவர் பாஞ்சு பாஞ்சு செல்ஃபி எடுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. இன்னொரு பக்கம் நேற்றுக்கு மேட்ச் முடிஞ்சதும் ஜித்தேஷ், ஹர்ஷ்தீப் இவங்க கிட்டலாம் ஷேக் ஹேண்ட் பண்ணும்போது Gambhirோட முகத்தை பார்த்தீங்களா? பாருங்க, பார்க்க முடியுதா இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். அவ்வளோ கோபம் சிடு சிடு சிடுன்னு இருந்தார். அவர் ஹெட் கோச் வேலையை ஒழுங்காக பண்ணுறதா இருந்தா எதுக்கு இவ்வளோ கோபம் மூஞ்சில் வந்து தொலைக்க போகுது? பண்ணுற தப்புல அவ்வளோ பண்ணிட்டு, ஏன்னா மேட்ச்சில் நேற்று அவ்வளோ சொதப்பல். நம்ம இந்தியன் டீமுக்கு மட்டும்தான் எந்த பிளேயர் எந்த ஸ்பாட்டில் ஆட போகிறாங்கன்னு தெரியாமல் ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு சினாரியோவை கிரியேட் பண்ணி வச்சிருக்காப்புல கௌதம் Gambhir. அவர் வந்ததுக்கு பிறகான மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் இதை பார்க்கலாம். பண்ணுறதை பண்ணிட்டு கோபம். T20 world cup இன்னும் எவ்வளோ நாள் ஆரம்பிக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? இந்த பிப்ரவரி மாதம் வந்தால் T20 world cup ஃபுல்லாக அதுக்கான இந்தியன் டீம் ரெடியாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நினச்சிங்கன்னா RIP post நமக்கு தான் போட்டுக்கணும். ரெடியாலாம் இல்லை. நேற்றுக்கு மேட்ச்சில் லைன் அப்போ பார்க்கணுமே நீங்கள். அக்ஷரை முன்னாடி கொண்டு வந்து இறக்குறாப்புல. அக்ஷர் முன்னாடி, தூபே 6 ஹிட்டிங்க்கு பேர் போனவரா IPLல, அவர் பின்னாடி ஏற்கனவே தூபே தூபம் போட்ட மாதிரி தான் படப்படப்புலேயே ஆடுவாப்புல. ஏன்னா ஒரு பால் மிஸ் பண்ணி உள்ள ஸ்டம்பில் வந்துச்சுன்னா கிளம்பிட்டே இருக்க வேண்டியதுதான். நேற்றுக்கு மேட்ச் அதே தான் நடந்துச்சு. அவ்வளோ படப்படப்புல கடைசியில் கொண்டு வந்து விட்றாங்க. அந்த பாலை ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு கிரவுண்டில் நிற்கிற அளவுக்கு ரெடி ஆகல, அதுக்குள்ள விக்கெட்டை முடிச்சு அமுச்சு விட்டாங்க. கடைசியில் வராரு. எதுக்கு அக்ஷர் அவ்வளோ முன்னாடி தள்ளி விட்டு இறக்குறாங்கன்னு தெரியல மக்களே. நேற்று அது பெரிய ஒரு பாயிண்டாக இருந்துச்சு, நிறைய பேர் விவாதிக்கக்கூடிய ஒரு பாயிண்டாக. வேர்ல்ட் கப்பை இவ்வளோ கிட்டக்க வச்சுக்கிட்டு இன்னும் நம்ம லைனப்பே செட் பண்ணாமல் இருக்கோம்ல, எல்லாம் எங்கே போய் முடிய போதும்? இந்த ரெண்டு பேரும் இந்தியன் டீமோட வளர்ச்சிக்கு உதவுறாங்களோ இல்லையோ, அந்த அடுத்த வார்த்தை நீங்களே ஃபீல் பண்ணீங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்த பிற்பாடு இந்த T20 world cup முடிஞ்சது பார்த்தீங்களா, அதுக்கப்புறத்துலேருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஹர்திக் பாண்டியான்னு ஒருத்தர் இருக்கார், அவரை கேப்டனாக கன்சிடர் பண்ணாமல் சூரியகுமார் யாதவை அகைன் கேப்டனாக அப்படியே தொடர வச்சாங்க. ஒன்று. ரெண்டாவது, வைஸ் கேப்டனாக நீங்கள் யாரை போடலாம்? ஸ்ரேயாஸை போடலாமா? ஏப்பா அவர் காயம் பட்டிருக்கா அப்படின்னா வேற யாருமே இல்லையா போடுறதுக்கு? எதுக்கு எதிராக தூக்கிட்டு கில்லிகிட்ட நீங்கள் கொடுக்கணும்? ஏன்னா கேப்டன் வைஸ் கேப்டன்னா அவ்வளோ சீக்கிரம் மேட்ச்லேருந்து எடுக்க மாட்டாங்க, புரியுதா? ஓகே. Sanju Samson இருக்கார்ல, இவரோட ஓப்பனிங் ஸ்லாட்டை தூக்கிட்டாங்க. ஓப்பனிங் ஸ்லாட் நீ வேணாம்ப்பா அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் மிடில் ஆர்டரில் எங்கன்னா வைக்கலாமான்னு பார்த்து யோசிச்சுட்டு இருக்கும்போது அவர் பெஞ்சில் உட்கார வச்சுட்டாங்க. இந்த முடிவு யார் எடுத்தாங்கன்னு தெரியல. ரிஷப் பண்ட் இருக்கும்போது ஜித்தேஷ் சர்மா உள்ளே கொண்டு வந்தாங்க விக்கெட் கீப்பர்னு சொல்லிட்டு. கில் இருக்கார்ல, இவரை ஜெய்ஸ்வாலை விட சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுவார் நம்பி உள்ளே கொண்டு வந்து ஆட வச்சிருக்காங்க. ஹர்ஷித் ராணா சொல்லே வேணாம், உங்களுக்கே தெரியும். Gambhir ஒரு டீமை கோச் பண்ணுறாருன்னா அதில் ஹர்ஷித் ராணா இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு. நல்லவேளை ஃபுட்பால் டீமோட Gambhir கோச் பண்ண ஆரம்பிச்சா அதுல ஹர்ஷித் ராணா ஜெர்சியை போட்டு நின்றுலாங்க. அந்த அளவுக்கு ராணாவை அவர் அவ்வளோ நம்பிட்டு இருக்காரு. ஹர்ஷ்தீப் சிங் இருக்கார்ல, இவர் மேலே வைக்கிற நம்பிக்கை விட ராணா மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுட்டு இருக்காங்க.
திலக் வர்மா இவரை பிளேயிங் லெவலில் பார்க்கறது கஷ்டமாயிடுச்சு. ஆனால் இப்போதான் T20 அரங்கு சார்ந்து பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. ஆனால் திலக் வர்மா இதுக்கு மட்டும் தான் தகுதியான நினைக்கிறீங்களா? எனக்கு தெரிஞ்சு ஹைலி கேப்பபிளுங்க. rohit சர்மா ஒருத்தர் நம்புறாரு அப்படின்னா பார்த்துங்க அவர் எவ்வளோ பெரிய பிளேயராக இருப்பார்னு. ஏன்னா திலக் வர்மாவுக்கு அதிகமாக சான்ஸ் கொடுக்குற rohit பாய்னு அப்போ நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க, நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க. அப்போ rohit சொன்ன விஷயம், எனக்கு அந்த பையனை பற்றி நல்லா தெரியும், நீங்களே போக போக புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொன்னாருங்க. இதை ஃப்ளாஷ்பேக் கனெக்ட் பண்ணதா இருந்தால் விஜய் சேதுபதியை பற்றி நிறைய பேர் யார் இவர், என்ன பர்ஃபார்ம் பண்ணுறாரு, என்ன புது நடிகர் அப்படின்னா கேட்ட டைம். அப்போ கார்த்திக் சுப்புராஜ் சொன்ன விஷயம், விஜய் சேதுபதி எனக்கு தெரிஞ்ச நல்ல நடிகர், நீங்களும் பாருங்க புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொன்னார். இதான் இப்போ தமிழ்நாடே புரிஞ்சுக்கிச்சு. கிட்ட அந்த ஃப்ளாஷ்பேக் தான் இங்கே சேர்க்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அப்பேற்பட்ட திலக் வர்மா இந்த ஃபார்மேட்டில் மட்டும் தான் வச்சு அழகு பார்க்குறாங்க, பெருசாக வாய்ப்புகளை தாண்டி கொடுக்க மாட்டாங்க. ரிங்கு சிங் இவரை ஸ்குவாட்லேருந்தே தூக்கிட்டாங்க. T20 பேர் போன பிளேயரு, பேரே காணோம் இங்கே உள்ள. முகமது சிராஜ் அவரே ஸ்குவாட்லேருந்து வெளியே அமுச்சு விட்டாங்க. எப்பேற்பட்ட பவுலரு, ஆட்டிடியூட் இருக்கோ இல்லைன்னு சொல்லலை, அதையும் வெளியே தூக்கி உட்கார வைக்கிறதா Gambhir ஆட்டிடியூடா இப்போ. சூர்யா இவரை டாஸுக்கான கேப்டனாக மட்டும் தான் பார்க்க முடியுது, மேட்சுக்கான கேப்டனால பார்க்கவே முடியல. அது நேற்றுக்கு மேட்ச்சில் இந்தியா ஒரு அபார சாதனை பட்சி தெரியுமா? அது ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர் இந்தியாவுக்கு அவ்வளோ பெரிய பேரை வாங்கி கொடுத்துருக்காப்புல. ஆனால் இதுக்காக இவரை நான் வறுத்தெடுக்கலாம்னு நினைக்காதீங்க. ஆனால் நேற்றுக்கு மேட்ச்சில் கொஞ்சம் ஓவராக வைடு போட்ட மாதிரி தான் தோணிடுச்சு. எந்த அளவுக்கு ஓவரானா, இது வரைக்கும் T20 cricket அரங்கில் எந்த ஒரு இந்தியன் பவுலரும் ஒரே ஓவரில் இவ்வளோ வைடு வீசினதே இல்லை. 7 பால்ஸ் வைடு, ஒரே ஓவரில் 7 வைடு. யாரு? அர்ஷ்தீப் சிங். இதுக்கு முன்னாடி கலின்னு ஒரு ஃபென்டாஸ்டிக் பிளேயர் ஒருத்தர், அவரு 6 வைட்ஸை போட்டிருந்தாப்புல. இவர் அந்த ரெக்கார்டை உடச்சிருக்காரு. நம்மளுக்குள்ளேயே ரெக்கார்டை வச்சு வச்சு விளையாடிட்டு இருக்கோல, இது வேறு நேற்றுக்கு மேட்ச்சில் போச்சு பெருசாக. இன்னொரு பக்கம் எக்கானமி ரேட்டு, நேற்றுக்கு மேட்ச்சில் பவுலர்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கன் பேட்டர்ஸ்லாம் நீ தானே போடுறவா அடிக்கிறேன், நீ தானே போடுறவா உன்னையும் அடிக்கிறேன்னு பொழந்து கட்டினாங்க. அர்ஷ்தீப்போட எக்கானமி 13.5, ஹர்திக் இது 11.3, பும்ரா ஆனாலப்பட்ட பும்ரா 11.2, அக்சர் பட்டேல் தூபே 9. இதில் யார் திரும்ப லோவஸ்ட் எக்கானமி மெயின்டைன் பண்ணுறது? நம்ம வருண் சக்கரவர்த்தி 7.2 தாங்க. அதுவும் ரீசாவியும் மார்க்ரமையும் விக்கெட்டை தூக்குறதுல சாதாரண விஷயமா? இந்தியன் டீம்ல இருக்கிற அந்த பவுலர்ஸ்லேயே அந்த யூனிட்ல வருண் மட்டும்தான் இப்போ பெஸ்ட்டுன்ற மாதிரி மிஸ்ட்ரி ஸ்பின்னர்ன்ற பேர் இன்னும் பெருசாக கொண்டு போகிற மாதிரி தான் தலைவங்க சாதிச்சுட்டு இருக்காப்புல. அந்த செல்ஃபியில் பார்த்த ஒருத்தரை பற்றி இவ்வளோ ஆகா ஓஹோன்னு பேசுகிறோம், இன்னொருத்தரை பற்றி பேசணும்னு எனக்கு ஆசை இருக்குது சஞ்சுவை பற்றி. ஆனால் டீம் உள்ள கொண்டு வந்து விளையாட வச்சா தானே, அதை விட்டு Gambhirக்கு பாடி கார்டு மாதிரி பின்னாடி உட்கார வச்சிருந்தா ஒரு பிரயோஜனமும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு சவுத் ஆப்பிரிக்கன் டீமில் இப்போதைக்கு நம்ம ஆஹா ஓஹோன்னு பேசணும்னா இந்த 2 பேரை பற்றி பேசலாம். அதில் இவரை விடுங்க, அவர் எடுத்துக்கங்க. மார்க்கோ யான்சன் பெருசாக ஆட்டிடியூட த்ரோ பண்ணுறதுலாம் இருக்காது யான்சன் கிட்ட. அவரோட ஹைட் ஒரு பெரிய ப்ளஸ்ங்க பவுல் பண்ணுறப்ப. ஏன்னா அவரே ஹைட்டு, அவரை விட கை இன்னும் கொஞ்சம் மேலே போகும் பவுல் பண்ணும்போது. பால் ஏதோ மேலே இருந்து வந்து பிச் பண்ணி வரா மாதிரி இருக்கும் பேட்டர் கிட்ட. இவரை ஃபேஸ் பண்ணது ரொம்ப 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 கஷ்டம். பவுலிங்கில் சூப்பராக பண்ணுறாருங்க. நேற்றுக்கு மேட்ச்சில் அப்படி பண்ணாப்புல, பேட்டிங்கில் மனுஷன் பொழந்து கட்டுறாப்புல. நிறைய போட்டிகள் உதாரணத்துக்கு சொல்லலாம். என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்க கிரிக்கெட்டில் எல்லாத்துலேயுமே பெஸ்ட் ஆல்ரவுண்டராக வராருங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மாடர்ன் எரா கிரிக்கெட்டில் மார்க்கோ யான்சனுக்கு ஒரு தனி பேரை ஒன்று எடுத்துக்களால் ஐசிசி பொறிச்சே தீரணும்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் நம்ம குயின்டன் டீகாக்கு ஆக்ஷன் எப்போ வருது? IPL mini auction, okay இந்த டேட்டா, அதுக்கு முன்னாடி என்னென்ன மேட்ச் வருது, ஓ இதெல்லாம் இருக்கா, அப்போ காட்டுறேன் யாருன்னு அப்படின்ட்டு வருஷம் வருஷம் பொழப்பார்ல, அதுமாதிரி நேற்றுக்கு மேட்ச்சில் பொங்கி எழுதிட்டாருங்க. இந்த ஆக்ஷன் நடக்க போதில் இப்போ கொஞ்சம் நாட்களில் அதை முன்னிட்டு தலைவர் நேற்றுக்கு மேட்ச்சில் அடிச்சது இருக்கு, சரியான காட்டு காமிச்சார். பழைய குவிட் இண்டிக்காக பார்க்க முடிஞ்சது. 90 ரன்ஸுங்க பொழந்து கட்டினாப்புல, வெறும் 46 பந்துகளில் 90 runs. So Tuesday mini auction முன்னிட்டு குயின்டன் டிகாக்கோட ருத்ரதாண்டவத்தை பார்த்தோமா. இதுக்கு மத்தியில் நான் மிஸ் பண்ணுறது இந்த ரெண்டு பேரை, நான் மட்டும் இல்லை நிறைய பேரை மிஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ரோகோ இப்போதைக்கு உலகத்திலேயே ஓடிஐ கிரிக்கெட் சார்ந்த the best பேட்டர்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வேற எந்த நாடுகளோட பிளேயர்ஸும் மேலே கிடையாது. ரெண்டு இந்தியன் பிளேயர்ஸ் டாப் 2ல இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல நம்ம ஹிட்மேன் rohit சர்மா, செகண்ட் பிளேஸ்ல virat kohli. எனக்கு தெரிஞ்சு இவங்களை மட்டும் பிசிசிஐயோ இல்லைனா Gambhirஓ ப்ரெஷர் பண்ணாமல் இருந்திருந்தா டெஸ்ட்லேயும் கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்க நாட்டுக்காக, இன்னொரு பக்கம் T20ல கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நாம விட்டோமா, ஏதோதோ சொல்லி அவங்கள வெளியே தடல குறியா இருந்து ஓடிஐல மட்டும் தான் இந்தியாவோட பேர் இப்போ காப்பாற்றப்பட்டுட்டு இருக்கு இந்த ரெண்டு தூண்களால். இந்த ரெண்டு பேரும் ரொம்ப மிஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல இப்போ. Okay, world cup winning captains ரெண்டு பேரையும் ஒரு ஃப்ரேமில் பார்க்குறோம்ல, ஒரு பக்கம் MSD, இன்னொரு பக்கம் ஹிட்மேன். இந்த SRMB TMT add இருக்குல்ல, அது சார்ந்து தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. களத்தில் பார்த்த டைம்லாம் மறந்துட முடியுமா? சரி ரைட் விடுங்க, நல்லா பார்த்துங்க மக்களே, இதெல்லாம் திரும்பி கிடைக்காது. Gambhir சந்தோஷமாக சிரிக்கிற காட்சிகள். யுவராஜ் சிங் இருக்கார்ல, அவர் களத்துக்கு வந்தாப்புல வந்துட்டு Gambhir கூட இவ்வளோ இணக்கமாக இருந்து சந்தோஷமாக அங்கே பேசி நடந்து வந்துட்டு இருந்த காட்சி தான் இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க. 2007 2011 வேர்ல்ட் கப் ஹீரோஸ் தான் ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு ஒரே ஃப்ரேமில் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எதுக்கு இப்போ சம்மந்தம் இல்லாமல் யூவியை பற்றி பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, World Cup winner, T20 World Cup winner, IPL winner, Under 19 World Cup winner, Champions Trophy winner, player of the tournament in World Cup, player of the match in T20 World Cup semifinals, 6 sixers எப்படி ஒரே ஓவரில் T20 world கப்ல அடிச்சு பொழந்தாரு பார்த்தீங்களா? வேற யாரு, நன் அதர் தென் நம்ம யுவராஜ் சிங். இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் வாழ்த்த வேண்டியது தலைமை யுவியை தான். ஏன்னா இன்னைக்கு பிறந்த நாள், இன்னைக்கு சினிமா சூப்பர் ஸ்டாருக்கு பிறந்த நாள்னு பார்த்தா கிரிக்கெட் சூப்பர் ஸ்டாருக்கும் இன்னைக்கு தான் பிறந்த நாள், December 12 அன்னைக்கு. எல்லாரும் வாழ்த்துக்களை பதிவு பண்ணிடுவோம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.